திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகிற இயற்கை பேரிடர்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. கடந்த நாட்களிலே ஆப்கானிஸ்தானிலே ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்திலே பல நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்திருந்த சூழ்நிலையில் தற்போது அந்த உயிரிழப்பு அதிகரித்து இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான பேர் தற்போது வரை உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு கடந்த நான்காம் தேதி இரவும் தொடர்ந்து மூன்று முறை அடுத்தடுத்து நிலநடுக்கம் மிகப்பெரிய அளவில் பதிவாகி இருக்கிறது. முதலாவதாக ஐந்து புள்ளி ரிக்டர் அளவுகோலில் பதிவான நிலநடுக்கம், அதன் பின்பு நான்கு புள்ளி ஒன்று, அதன் பின்பு நான்கு புள்ளி ஒன்பதாக பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த நில அதிர்வுகள் ஏற்பட்டு கொண்டே இருப்பதாக அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மட்டுமல்ல, நிலச்சரிவு இன்னும் மிகப்பெரிய பாறைகள் உருண்டு வருவதால் அவைகள் கிராமங்களிடையே உள்ள இணைப்புகளை துண்டித்து ஒரு கிராமத்திற்கு சென்றடைவதற்கு மூன்று மணி நேர வாகன பிரயாணமும் அதே போல நடந்து இரண்டு மணி நேரமும் ஆக ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக ஒவ்வொருவரையும் சந்திக்க நேரிடுவதால் மலைகளுக்கு பின்னால் மௌனமாக மரணங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் நிலச்சரிவு, இன்னொரு பக்கத்திலே நிலநடுக்கம். ஆகவே மிக கொடூரமான சூழ்நிலையிலே ஆப்கானிஸ்தான் தேசம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த மக்களுடைய பாதுகாப்பிற்காக மக்கள் இந்த மிகப்பெரிய அழிவுகளில் நின்று மீட்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய இரக்கம் தேவை. ஆகவே கர்த்தர் இந்த ஜனங்களுக்காக பரிதபியாமல் இருப்பாரோ? நாம் ஜெபிக்கும் பொழுது இங்கு நிலவி வருகிற அசாதாரண சூழ்நிலை மாறி இந்த நிலநடுக்கம் நிறுத்தப்பட, மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப, மக்கள் மீட்கப்பட கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். ஆகவே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மனமிறங்கி இந்த அழிவுகளிலிருந்து ஆப்கானிஸ்தான் தேசத்தை பாதுகாக்க முடியும். ஆகவே இதற்காக இப்பொழுது பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் ஆப்கானிஸ்தான் தேசத்தை எங்களுடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து மிகப்பெரிய நிலச்சரிவு, மிகப்பெரிய ஆண்டவரே இன்னொரு பக்கம் நிலநடுக்கம், இவைகளை அடுத்தடுத்து சந்தித்து வருகிற ஆப்கானிஸ்தான் இந்த மலை பகுதிகளை உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இதனாலே கிராமங்களுடைய இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு பலர் இடிபாடுகளில் சிக்கி தொடர்ந்து உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து இதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இடிபாடுகளில் சிக்கியிருக்கிற என் ஜனங்கள் பத்திரமாக மீட்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இப்படிப்பட்ட அழிவு நின்று ஆண்டவரே இந்த ஆப்கானிஸ்தான் தேசம் பாதுகாக்கப்பட, ஜனங்கள் மீட்கப்பட ஜெபிக்கிறோம். உயிரிழப்புகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த ஜனங்களுக்காக பரிதபியாமல் இருப்பீரோ. கர்த்தர் மனமிறங்கி அற்புதத்தை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, நீர் இரக்கம் செய்வீராக. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த வார்த்தையை நம்பி ஜெபிக்கிறோம். கர்த்தர் மனமிறங்கி அற்புதத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.